துருக்கி விமான சேவைக்கு சொந்தமான DK 733 இலக்கம் கொண்ட இந்த விமானம் 202 பயணிகள் மற்றும் 10 பணியாளர்களுடன் நேற்று இரவு 10 மணிக்கு துருக்கி இஸ்தான்புல் நகரம் நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது. இது பிரான்சில் தயாரிக்கப்பட்ட A330 Airbus ரகத்தை சேர்ந்த மிகப்பெரிய பயணிகள் விமானமாகும். விமானம் பயணத்தை ஆரம்பித்து சிறிது நேரத்தின் பின்னர் விமானத்தின் சக்கரங்கள் சரியாக இயங்கவில்லை என்பதை விமானிகள் அறிந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து விமானத்தை மீண்டும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறக்குவதற்கு விமானிகள் தீர்மானித்தனர். எனினும் விமானத்தில் காணப்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அதனை உடனடியாக செயற்படுத்த முடியவில்லை. குறித்த சந்தர்ப்பத்தில் சிலாபம் பகுதியில் 6000 அடிக்கும் அதிக உயர் வான்பரப்பில் விமானம் பயணித்துக் கொண்டிருந்தது. இதற்கமைய சிலாபம் வான்பரப்பில் 160 நோட்ஸ் வேகத்தில் பயணித்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறக்குவதற்கு போதுமான எரிபொருளை மாத்திரம் மீதப்படுத்தி ஏனையவற்றை வான்பரப்பில் வட்டமிட்டு நிறைவு செய்ய விமானிகள் நடவடிக்கை எடுத்தனர். இதற்காக சுமார் 2 மணித்தியாலங்களுக்கும் அதிகமாக சிலாபம் கடற்பகுதிக்கு மேலாக வான்பரப்பில் 27 முறை விமானம் சுற்றியுள்ளது. இதனிடையே எந்தவொரு நிலைமையையும் எதிர்கொள்வதற்காக விமான நிலைய வளாகத்தில் ஆம்புலன்ஸ்கள், தீயணைப்பு வாகனங்கள், மருத்துவ குழுக்கள், மீட்பு குழுக்கள் தயார்படுத்தப்பட்டிருந்ததுடன் நீர்கொழும்பு களப்பு பகுதியிலும் விசேட படகு மற்றும் மீட்பு குழுக்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தன. அவசர நிலைமைக்கு முகம் கொடுப்பதற்காக நீர்கொழும்பு மாவட்ட வைத்தியசாலை பணிக்குழாமும் தயார் நிலையில் இருந்தது. எவ்வாறாயினும் நள்ளிரவு 12:30 அளவில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்குவதற்கு விமானிகள் நடவடிக்கை எடுத்தனர். பின்னர் பயணிகள் பாதுகாப்பாக விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு அருகிலுள்ள ஹோட்டலுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். விமானத்தை பழுது பார்ப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
ගුවන් යානය නැවත කටුනායක බණ්ඩාරනායක ගුවන්තොටුපළට පැමිණීමේදී අවශ්‍ය වෙන සියලු පූර්වෝපාය සැලසුම් ගුවන්තොටුපළ සහ ගුවන් සේවා සමාගම පුද්ගලික සමාගමත් ශ්‍රී ලංකා ගුවන් සමාගම ග්‍රවුන්ඩ් ශ්‍රී අවශ්‍ය සියලු කාර්ය මණ්ඩලය සූදානම් කරා.
விமானம் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் மீண்டும் தரையிறங்கும் போது தேவையான அனைத்து ஒத்துழைப்புகள் ஆயத்தங்களை விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் தனியார் நிறுவனம், இலங்கை விமான நிறுவனம் ஆகியன தேவையான அனைத்து நிர்வாக தயார்படுத்தல்களையும் மேற்கொண்டிருந்தனர்.
විශේෂයෙන්ම එවැනි අවස්ථාවකදී හදිසි අවස්ථාවක් නමුත් කිසිම ගැටලුවක් නැතිව ඒ ගුවන් යානය ඒ මගීන්ගේ ආරක්ෂාව සහිතව ගොඩ ලක් කරනු ලැබුවා.
விசேடமாக அவ்வாறான அவசர நிலையை எதிர்கொள்வதற்கு தயாராக இருந்தோம். எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் அந்த சந்தர்ப்பத்தை எதிர்கொள்வதற்கு பயணிகளின் பாதுகாப்புடன் விமானம் தரையிறக்கப்பட்டது.
ඒ වගේම නැවත මෙම ගුවන් යානය කටුනායක ගුවන්තොටුපළට පැමිණීමේදී අපි ආරක්ෂක උපායමාර්ගයක් වශයෙන් මත්තල ගුවන් තොටුපළත් විශේෂයෙන්ම සූදානම් කර තිබුණා.
அதேபோன்று மீண்டும் இந்த விமானம் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு வரும்போது பாதுகாப்பு உபாயமாக மத்தள விமான நிலையத்தையும் விசேடமாக தயார்படுத்தியிருந்தோம். அதேபோன்று ராஜபக்ச விமான நிலையத்தில் தரையிறக்குவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ඒකම අපි ගුවන් යානා දෙකක් මත්තල රාජපක්ෂ ජාත්‍යන්තර ගුවන්තොටුපළට කර ඇරියා ඒ ගොඩ යාමට ලක් ගුවන් යානය ආරම්භ කරලා ඒ පවත්වාගෙන යමින් පවතිනවා.
குறித்த விமானம் தற்போது பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தரித்து வைக்கப்பட்டு பழுது பார்க்கும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன.